நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் செம்புத்து மரையில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டரு கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்தரேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தை கார்த்திக் என்ற நண்பர் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டரு கறவை கேரண்டி தர்றாங்க மாட்டுக்கு. கறவை கறந்த மாடு அப்புறம் தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனாலும் அடா பண்ணிக்கு தண்ணி தவணை நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடுங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸாக மிக மிக குறைந்த விலையில தாங்க பண்ணி தர்றேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அதாவது பண்ணைகளுக்கு ஒரு அதிக கறவை திறன் ஒரு எட்டு எட்டு பதினாலு லிட்டருங்கிறப்ப பண்ணைகளுக்கு பெரும்போக்க நல்லா அதிக கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். Seven four one eight three three one six three two அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.